வணக்கம், welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் அடிச்சுக்கிறாங்க இல்லையா? இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நம்பர்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு சார்ட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான சார்ட்லேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எங்கெங்கெல்லாம் வருது, அதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Nirmal கம்பெனி வெள்ளிக்கிழமை இங்கே நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே இந்த மாதிரி நம்பர்கள் அடிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா அதை பார்த்து அதை பேஸாக நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நேற்று கொடுத்ததும் சரி ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு அருமையான வின்னிங் எடுக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நம்பர் வந்திருக்கு பாருங்கள், ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சரிங்களா? அந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வந்திருக்கு. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு நேரம் நமக்கு கீழே என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வந்திருக்கு பாருங்கள். அந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இங்கே வந்திருக்கு. இந்த அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கீழே வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு வந்திருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. மேலே பாருங்கள், அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கீழே வந்து எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? நமக்கு இது ஒரு நம்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே விட்டுறலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னும் இதே மாதிரி வேறு வேறு நம்பர்கள் நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்திருக்கு, இதுலேருந்து நமக்கு என்ன நம்பர் அதிகமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு வந்து பி போர்டில் ஒரு நம்பர் கேட்டால் வருது, அதே மாதிரி சி போர்டில் ஒரு நம்பர் வருது. இதெல்லாம் வந்து நமக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நேற்று வந்து நம்ம கொடுத்த நம்பரில் ஒரு ஒரு சில நம்பர்கள் நமக்கு வெரிஃபை ஆகாமல் பண்ணிருச்சு. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா இந்த நம்பரை வச்சு நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன வந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன வந்துச்சு, இதை வச்சு நமக்கு ஏதாவது நம்பர் ஃப்ளூ கிடைக்குதா அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். ஏன்னா அது பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த கணக்கு பிரகாரமே இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது, அதாவது ஜீரோ, அங்கே பாருங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஜீரோ தொள்ளாயிரத்தி ஆறு, ஜீரோ தொள்ளாயிரத்தி ஆறு. எதுக்கு இப்படி சின்னதாக எழுதணும் அப்படின்னா அப்போ தான் நிறைய நம்பர் இருக்குது, அதில் உங்களுக்கு கரெக்டாக மார்க் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ தொள்ளாயிரத்தி ஜீரோ தொண்ணூற்றி ஆறுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அந்த ஜீரோ தொண்ணூற்றி ஆறுக்கு நமக்கு கீழே என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், பி போர்டு ஆறாம் நம்பர் வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கணக்கில் வரப்போ நம்ம வந்து பி போர்டில் ஆறாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம், சரிங்களா? அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம திரும்ப திரும்ப கணக்கில் வந்துச்சு. பி போர்டு ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கணக்கு நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகுதாங்கிற பார்க்குறக்காக தான் நம்ம இதை கொண்டு வரோம், சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பார்த்துருக்கோமா, இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்ம பார்த்துருக்கோம், சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்துருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு ஒரு வெரிஃபையான ஒரு நம்பர் கொடுத்துடலாம், சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஈஸியாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். லாஸ்ட்டுக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்பராவது நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. சரிங்களா? அதனால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணையும் பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ரெண்டையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். ஏன்னா அதே மாதிரி இங்கே ஒரு நம்பர் பாருங்கள், தொள்ளாயிரத்தி நானூற்றி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? இப்போ நம்ம இதையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கீழே என்ன வந்திருக்கு? ஏழு ஜீரோ நாலு வந்திருக்கா? அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், அடுத்தது பாருங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு வந்துருச்சு. இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு கீழே என்ன வந்திருக்கு? ஜீரோ எட்டு ஆறு. சரிங்களா? இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் பார்ப்போம். நமக்கு கடைசி ஃபைனலாக நமக்கு என்ன நம்பர் வருது, அதை வச்சு நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் எடுக்கலாம்னு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகாமல் போகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து நாளை இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வர்றப்ப நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஒரு சார்ட்டுக்கு வந்துட்டோம். சரிங்களா? நம்ம இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு அடிக்க வே நமக்கு வர வேண்டிய நம்பர் என்னென்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? இப்போ இந்த ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நம்ம இங்கே எங்கெங்கே இருக்குது, இதுக்கு கீழே என்னென்ன நம்பர்கள் அழகாக மேட்ச் ஆகிருக்கு, இதுலேருந்து நம்ம கொடுத்த ரெண்டு நம்பர் ஒரு நம்பராவது மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சமாக அப்படியே கடைசி வரைக்கும் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இதில் என்ன தேட போகிறோம்? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்கிற தேட போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து இந்த பக்கம் இருக்கிற மூணு டிஜிட்லாம் தேடுவோம், இந்த பக்கம் இருக்கிற மூணு டிஜிட் நம்ம தேட மாட்டோம். ஏன்னா இது வேறு மாதிரியான ரன் ஆகும், இது வேறு மாதிரி ரன் ஆகும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு ரன் ரன்னிங் பேஸ் ஆகிறது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டிஜிட்லேருந்து லாஸ்ட் டிஜிட் வரைக்கும் தான் இருக்குது. எப்பா அப்போ வந்து ஃபஸ்ட் டிஜிட் வந்து ரொம்ப மெதுவாக ஸ்லோவாகும், ஸ்லோவாக சுற்றும். அப்போ கடைசி டிஜிட் வந்து நமக்கு அதிக வேகமாக சுற்றும். அப்போ நம்ம அதை வச்சு ஒரு கணக்கு கொண்டு வர முடியாது. அப்போ நம்ம வந்து பின்னாடி இருக்கிற அந்த நம்பரை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க போகிறோம். அப்போ அதே மாதிரி பின்னாடி இருக்கிற நம்பரில் எதெல்லாம் நம்பருக்கு நமக்கு லாஸ்ட்டில் வந்து ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வருதோ அதை மட்டுமே வச்சு நம்ம டிசைட் பண்ண போகிறோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு எங்கெங்கே வருதுன்னு பாருங்கள். இது பூரா பாருங்கள், இது பூரா நமக்கு வருதா அப்படிங்கிறதே பார்ப்போம். இதில் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி இங்கே வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், அப்படியே கீழே வாங்க, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. எங்கே இருக்குது நமக்கு? இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதுக்கு கீழே நமக்கு என்ன வந்திருக்கு? எட்டு வந்திருக்கு, ஜீரோ வந்திருக்கு, ஏழு வந்திருக்கு. நம்ம இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு டைம் பார்த்தோம், ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் நம்ம இதே சேம் நம்பர், அதாவது ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுக்கு நமக்கு கிடச்ச நம்பரு எட்டு. அதில் வந்து எப்படி வந்துச்சுன்னா ஏழு ஜீரோ எட்டுன்னு வந்துச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? எட்டு ஜீரோ ஏழுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஓகே, நீ அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் வாங்க. இப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரும்போது நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சாலும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயாச்சும் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
லாஸ்ட்டில் லாஸ்ட் டிஜிட் வந்து நமக்கு தொண்ணூற்றம்பது வந்தால் கூட நமக்கு அதுலேருந்து ஏதாவது ரெண்டு நம்பர் அழகாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? இங்கே இருக்குது பாருங்கள், ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அறுநூற்றி தொண்ணூற்றொம்பதுக்கு கீழே நமக்கு என்ன வந்திருக்கு? நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போ நம்ம இதே மாதிரி ஒருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் பார்த்தோம். நாலாம் நம்பரும் நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. அதாவது நாலு ரெண்டு அஞ்சுன்னு மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? இப்போ நமக்கு அதே சேம் மெத்தடில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். மறுபடியும் நமக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. சரி, நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அப்போ வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அதுக்கான மேட்சாங்க நம்பர். சரிங்களா? அடுத்து அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க. இதில் நிறைய நம்பர் வருது, வராமலாம் இல்லை. நான் பார்த்துட்டேன். நானும் ஏற்கனவே ஒருக்க வெரிஃபை பண்ணிட்டேன். வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுக்கணுங்கிறக்காக தான் நான் மறுபடியும் ஒரு வீடியோவாக மேக் பண்ணணுங்கிறக்காக தான் நம்ம கொண்டு வந்திருக்கேன். இதில் எனக்கு நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கேன்னா, அதாவது அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் மூணு ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிச்சது. அதனால தான் நம்ம உங்கள் கண்ணு முன்னாடியே கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இதை மாற்றி கொண்டு வரமே தவிர இல்லைன்னு இல்லை. நம்ம ஏற்கனவே இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணி செக் பண்ணியாச்சு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னு. அது வீடியோவை கண்டென்ட்டாக மேக் பண்ணணும்னா உங்களுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சா தானே உங்களுக்கு தெரியும் என்ன நம்பருக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னு. அதனால தான் கொண்டு வரேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துட்டோம். சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு பார்த்துருக்கோம், நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சார்ட்டுக்கும் போகணும்ல, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சார்ட்டுக்கு போனால் தான் உங்களுக்கு இன்றைக்கி ரியலாகவே என்ன வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு முழுசாக என்ன வரப்போகுது ரிசல்ட் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்கிறதுனால தான் அப்படி கொண்டு வந்தேன். இல்லைன்னா நம்ம கொண்டு வந்திருக்க மாட்டோம். மற்றபடி கணக்கு போட்டே கொண்டு வந்திருப்போம். இது வந்து வந்து வித்தியாசமாக நமக்கு இப்படி ஒரு வின்னிங் கிடச்சிது அப்படின்னா கூட ரொம்ப சந்தோஷம் தான். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, அதுக்கு கீழே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பாருங்கள் ஏழு ரெண்டு ஒன்பது. சரிங்களா? பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம நல்லா செக் பண்ணி செக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மேலே பாருங்கள் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதுக்கு கீழே பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? பி போர்டு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன், நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நம்ம கணக்குலையும் சரி, அதே மாதிரி இங்கே இருக்கிறதையும் நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு கணக்கை எடுத்துட்டோம். அந்த கணக்கு இதில் எப்படி பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறக்காக தான் இந்த மாதிரியான ஒரு மெத்தடை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணுங்கிறக்கா இல்லை, உங்களுக்கு நாளைக்கு ஒரு உறுதியான வின்னிங் எடுத்து கொடுக்கணுங்கிறக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், இங்கே கொஞ்சம் கவனமாக பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கீழே வந்து பாருங்கள் நமக்கு தொ அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்ம ஒன்பதுக்கு ஆறுங்கிறது நம்ம நிறைய போர்டரை செக் பண்ணி பார்த்துட்டா ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இப்போ நாளைக்கான ஒரு வின் நம்பர்லேயும் நமக்கு என்ன கிடச்சதுன்னா, நமக்கு ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது பார்த்தீங்களா, ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரு எட்டாம் நம்பர் வருது. அதை விட உங்களுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கும் அதுதான் காமிக்குது. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு காமிக்குது. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன வருதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சார்ட்டில் வந்துட்டோம். இந்த எட்நூற்றி இருபத்தி நாலு சார்ட்லையும் நமக்கு அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுதா, இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த வாட்டி நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு நம்பர் ஃபிக்ஸடாக எடுத்தாச்சு, இதுதான் வரப்போகுதுன்னு அழிச்சு எடுத்தாச்சு. ஆனால் அந்த நம்பரை வந்து எப்படி உறுதி பண்ணுறது அப்படிங்கிறக்காக தான் இது பண்ண இந்த செக் பண்ணுறது. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு இருக்குது. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அதுக்கு கீழே பாருங்கள் பி போர்டு ஆறாம் நம்பர். சரியா? பி போர்டு ஆறாம் நம்பர் வருது, ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வருது. அதே மாதிரி நமக்கு ஏன் ஆறாம் நம்பர் மட்டும் குறிப்பாக சொல்கிறீங்க அப்படின்னா, ஆறாம் நம்பர் மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு நம்பர்லாம் ஸ்ட்ராங்காக எடுத்துட்டோம். சரிங்களா? அதில் வந்து ஏன் நம்ம வந்து இந்த ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் பண்ணுறோம்னா, ஆறாம் நம்பர் இன்றைக்கி தான் வந்துக்கிட்டே இருக்கிற நம்பர், தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிற நம்பர் ஆறாம் நம்பர். அது நாளைக்கு வருமா அப்படிங்கிறக்கான ஒரு வெரிஃபை தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு இது இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு நம்பர் வந்திருக்கு. இதே மாதிரியான மெத்தடில் ஒரு நம்பர் வந்திருக்கு. அது மாதிரியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவலையும் நமக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகுது பாருங்கள். ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த இந்த வருஷத்தில் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது வந்திருக்கு. கீழே வந்து பாருங்கள் நமக்கு அஞ்சு எட்டு அஞ்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது, எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அதையும் நான் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா ஒரு நம்பரை கொண்டு வரோம்னா அது ரேண்டமாக கொண்டு வரக்கூடாது, எல்லாத்தையும் செக் பண்ணி கரெக்ட் பண்ணி தான் கொண்டு வரணும். ஆனால் அதுதான். சரிங்களா? அதே மாதிரி இந்த வருஷத்துலேயே வந்து நமக்கு இங்கே வருங்க நமக்கு தொள்ளா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒரு நம்பரும் நமக்கு இந்த வருஷத்துலேயே கிடச்சிருக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள், டபுள் ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ரெண்டு. இது பாருங்கள், ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இன்றைக்கி அடிச்சிருக்காங்கல்ல, இதே சேம் மெத்தட்லேயே ஒரு நம்பர் நமக்கு ஏற்கனவே எப்போ பிப்ரவரி மாதத்தில் நமக்கு ஆடிக்கிறாங்க. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், பிப்ரவரி மாதத்தில் ஆடிக்கிறாங்க. பிப்ரவரியில் நமக்கு இந்த நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? பிப்ரவரியில் வந்திருக்கு பார்த்திங்களா, நமக்கு இங்கே பிப்ரவரி மாதத்தில் நமக்கு கிடச்சிருக்கு நம்பர். அதே மாதிரி இப்போ அடுத்தது பாருங்கள், நமக்கு மேலே நூற்றி நாற்பது அப்படின்னு ஒரு நம்பர் கிடச்சிருக்கு ஃபஸ்ட்டில் ஒன்றாந்தேதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி பிப்ரவரியில் இருபத்தி ஒன்பதோட முடிஞ்சுது. அப்போ வந்து நமக்கு மேலே வந்து பாருங்கள் நமக்கு நூற்றி நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, அப்போ அடுத்த ட்ராவும் நமக்கு என்ன வரும்னா சேம் நம்ம நம்ம கணக்கில் எடுத்து வச்சுக்க முடியாது, அந்த நம்பரும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது. நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஒன்பதுக்கு ஆறு, ஆறுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதுக்கும் அழகாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியாலஜி கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் எடுக்கலாம். எதுக்காக இவ்வளோ தூரம் நம்ம செக் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு வின்னிங் எடுக்கணும், அதுக்காக வேறு ஒன்றுமே கிடைங்க. பாருங்கள், ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது கீழே பாருங்கள் நமக்கு ஜீரோ அறுபத்தி அஞ்சுன்னு வந்துருச்சு பாருங்கள். சரிங்களா? இந்த வருஷத்துலேயும் நமக்கு அப்படி தான் ஆடுறாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் அங்கே வந்துச்சு அப்படின்னா, பி போர்டு அண்ட் சி போர்டில் வந்துச்சுன்னா மேக்ஸிமம் நமக்கு என்ன நம்பர் செட் ஆகுதுங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணுறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா?
நம்ம வந்து ஓன் ரிஸ்கில் விளையாடுறதுனால நம்மளும் என்ன மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்த நம்பர் இது மாதிரி இருக்கா, வரக்கான வாய்ப்பு இருக்கா, சான்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், நமக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கீழே வந்து பாருங்கள், ஏழு நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது. அதே மாதிரி கீழே வந்து பாருங்கள், நமக்கு மூணு ஏழு நாலு. சரிங்களா? மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு வெரிஃபை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுதுங்க, ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகுதுங்க அப்படிங்கிற அந்த கண்டி கன்ஃபியூஷனுக்கு நம்ம வந்துடலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பருங்க வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏங்க அந்த மூணாம் நம்பர் கூட எட்டாம் நம்பராக கூட இருக்கலாம்லங்கன்னா, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பும் இருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர், அதை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், வர வேண்டிய நம்பராகவும் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் மூணு டைம் ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் மூணு டைம் நமக்கு வந்துச்சுல்ல, அப்போ எங்கேயாச்சும் திரும்ப ஒன்பதாம் நம்பர் வந்துச்சுன்னா எங்கேயுமே வரல. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், நாலாம் நம்பரை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ அறுபத்தி மூணு எழுபத்தி நாலுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே ஓரளவுக்கு மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.